Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இன்றைய இரவுக்குள் நான் உன் கையில் கொடுத்தே தீருவேன். உன்னை சுற்றி உள்ளவர்களை பற்றி தானே நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். இந்த சாயப்பா இருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் கலங்கி இருக்கிறாய்? யாராவது நமக்கு எதையாவது செய்து விடுவார்களோ, நமது வளர்ச்சியை தடுத்து விடுவார்களோ, நமக்கு தர வேண்டியது வேறு எங்கேயோ இருந்து கொண்டு இருக்கிறதே, நமக்கு சொந்தமானது வேறு யாரிடமோ இருந்து கொண்டிருக்கிறதே என்று உன் மனதிற்குள்ளேயே அத்தனை போராட்டங்களையும் அடக்கி வைத்து கொண்டு இந்த சாயப்பாவிடம் வந்து அப்பா என்று கண்ணீர் சிந்தி கேட்கின்றாய். நீ கண்ணீர் சிந்தி கேட்கும் அளவிற்கு உன் சாயப்பா வைத்து விட்டேனே என்று சிறிது மன வருத்தமும் உனக்கு சிறிது மன வருத்தமும் இருக்கிறது. நான் என்ன நான் என்ன செய்வேன் என்று நான் ஒரு பொழுதும் உன்னிடம் நான் முறையிடவே மாட்டேன். ஏனென்றால் நான் உன் விதியும் உன் கர்மாவிடமும் நான் முறையிட்டு கொண்டிருக்கிறேன். எல்லா முடிவையும் தருவாயில் தான் இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். நீ செய்ய வேண்டிய கடமைகளும் பொறுப்புகளும் இங்கு நிறைய இருக்கும் பொழுது நீ ஏன் மற்றவர்கள் அதை சொல்லிவிட்டார்கள் இதை சொல்லிவிட்டார்கள் என்றெல்லாம் அழுது கொண்டிருக்கிறாய்? அவர்கள் சொல்லத்தான் செய்வார்கள், நம்மை விட எங்கே முன்னேறி விடுவார்கள் என்று அவர்கள் கவனமாக இருக்கும் பொழுது உன் வளர்ச்சியை எப்படியாவது தடுத்துதானே தீருவார்கள். அதையெல்லாம் நீ மறந்து விடாதே. உனக்கான ஒன்றை, உனக்கு சொந்தமான ஒன்றை உன் வாழ்க்கையில் நான் கொடுத்தே தீருவேன். நீ எதற்காக அழுது கொண்டு இருக்கிறாய்? எதற்காக புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? உன் எண்ணம் என்னவென்று நான் அறியாமல் இருந்து விடுவேனா? உன் மனதிற்குள் எந்த வம்பும் தும்பும் இடம் கொடுக்காமல் என்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றாய். என் சாயப்பா எப்படியாவது தந்து விடுவார் என்று நான் கொடுக்கும் அற்புதத்தை யாராலும் தடுக்க முடியாது. நீ எத்தனை சோகங்களை வைத்திருந்தாலும் அதை காற்றோடு கரைய வைத்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு கொடுத்து தருவேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.